மத்திய அரசு திட்டங்களில் வந்து ஒரு 13லேருந்து 15 திட்டங்கள் வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு நன்மை செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்குதுல. ஆனால் அதை வந்து இந்த அரசாங்கம் வந்து செய்யலை. ஏன்னா இந்த திமுக அரசாங்கம் என்ன செய்யுது, இதை ஒரு அரசாங்கமாக நினைக்கல. திமுகவை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாங்க, அரசியலாக தான் பண்ணுறாங்க. திமுக அரசு ஆட்சி பண்ணலை, அதை தான் நான் சொல்லிக்கிட்டு வரேன். இப்போ அவங்க செய்யறது அரசியல். ஒவ்வொரு திட்டத்துக்கும் மத்திய அரசு கொடுக்குற பணம் வர மாட்டேங்குதுங்க அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, ஒட்டு மொத்தமாக தூக்கி தள்ள போடுறாங்க, மத்திய அரசு எதுவுமே செய்யறது இல்லைன்னு. நான் கேள்வி கேட்குறேன், அதாவது இவங்க வந்து கொடுக்குற திட்டங்களை வழியாக அந்த பணத்தை வாங்கி செய்கிறாங்களா? இல்லை. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு குறை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த குறையை கண்டுபிடிச்சி அதை பெருசு பண்ணி பெருசு பண்ணி மத்திய அரசு நிதியே வராமல் பார்த்துக்கிறாங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு.